மக்களவைத் தேர்தலில் வீரப்பன் மகளை களமிறக்கும் சீமான் என்ன திட்டத்தோடு இந்த தேர்தலை சந்திக்க போகிறார்? விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி இந்த மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிக்கால வேட்பாளர்களை ரொம்ப முன்னாடியே அறிவிச்சுட்டு தேர்தலுக்கான பரப்புரையும் தொடங்கிட்டாங்க. மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, அதன் பிறகு வேட்பாளர் தேர்வு, வேட்பாளர் பட்டியல் என்கிற வகையில பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி வழக்கம் போலவே 2016, 2019, 2021 எப்படி அவங்க அவங்களுடைய தனித்துவத்தோடைய தேர்தலை சந்திச்சாங்களோ அதே மாதிரி இந்த தேர்தலிலும் தனித்து தான் போட்டியிட போறோம்னு அறிவிச்சு 50% பெண்கள், 50% ஆண்கள்னு கடந்த தேர்தலில் எப்படி அவங்க வேட்பாளர்கள் நிறுத்தியிருந்தாங்களோ அதே அடிப்படையில இந்த முறையும் பெண்களுக்கு 50% இடங்களை ஒதுக்கி நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்க போகிறது. இன்று மாலை சென்னை மேடவாக்கத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டமும் நடக்க போகுது. இந்த நிலையில தான் சந்தன கடத்தல் வீரப்பனின் மகள் வித்யாராணி பாஜகவில் இருந்து நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியில் இணைந்த வீரப்பன் மகள் வித்யாராணிக்கு கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் போட்டியிட சீமான் வாய்ப்பு வழங்கியிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. வித்யாராணியை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக 2021 காலகட்டத்தில் பாஜகவில் இணைஞ்சாங்க. பாஜகவில் இணைவதற்கு என்ன காரணம், யார் மூலமாக அவங்க பாஜகவில் இணைந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது பிரதமர் மோடியினுடைய செயல்பாடுகள் தன்னை கவர்ந்ததாகவும் பாஜகவில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நினைத்த போது தன்னுடைய பகுதியை சேர்ந்த ஒரு பாஜக நிர்வாகி மூலமாக பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருத்தரான பொன் ராதாகிருஷ்ணனின் அறிமுகம் கிடைத்ததாகவும் அவர் மூலமாகத்தான் தான் பாஜகவில் இணைந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மக்களுக்கு சேவையாற்றவே பாஜகவில் இணைந்திருப்பதாகவும் வித்யாராணி சொல்லியிருந்தாங்க. அடிப்படையில தொழில் முறையில அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்களுக்கு இன்னொரு சகோதரியும் இருக்காங்க. இவங்க பாஜகவில் முரளிதர ராவ் முன்னிலையில் இணைந்த போது உடனடியாக அவங்களுக்கு பாஜகவின் ஓபிசி அணியில மாநில துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. கட்சி பொறுப்பு வழங்கினதுக்கு பிறகு எல்லா இடங்களுக்கும் போய் பயணிச்சு கட்சிக்காக வேலை செய்யணும் அப்படின்னு ஆர்வமா அவங்க இருந்தாலும் பாஜக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கட்சியில வித்யாராணிக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருந்திருக்கு. பல முறை அதை அவங்க தலைமைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அவர் கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் அப்படியே விடப்பட்டதுனால அவங்களுக்கு ஒரு கட்டத்துல பாஜக இதுக்கப்புறம் ஏன் பயணிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பும் வந்ததா சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்திச்சு பேசிய பிறகு அவங்க இந்த தேர்தலில் போட்டியிட போறாங்க. வித்யாராணி பாஜகவில் இருந்து விலகியதையோ நாம் தமிழர் கட்சியில் இணைந்ததையோ இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை தயார்படுத்தியிருக்காங்க. அதை நான் முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி 50% வேட்பாளர்கள் பெண்கள், மீதம் இருக்கும் 50% ஆண்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை தேர்வு செய்திருக்கிறது. அதில் ஒருவராக கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் இருந்து வீரப்பன் மகள் வித்யாராணி போட்டியிடப் போவதாக தெரிய வந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக தரப்புல அந்த தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சிட்டிங் எம்பியாகவும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்லக்குமார் இருக்காரு. அதிமுக நேரடியாக தன்னுடைய வேட்பாளரை இரட்டை இலை சின்னத்தில் அங்கே களமிறக்குகிறது. பாஜகவின் வேட்பாளர் தாமரை சின்னத்தில் அங்கே களமிறங்குகிறார். ஏற்கனவே அங்கு மூன்று முனை போட்டி இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக வித்யாராணி கிருஷ்ணகிரி பகுதியில் களமிறங்கவிருக்கிறார். கிருஷ்ணகிரி என்பது வன்னியர் சமுதாய மக்கள் கணிசமாக வாழக்கூடிய பகுதி. பொதுவாகவே பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது காங்கிரஸ் போன்ற கட்சிகள் அங்கே தொடர்ந்து போட்டியிடுவாங்க. திமுகவுக்கும் அங்கே செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படும். ஆனால் வீரப்பன் மகள், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர், அவர் சார்ந்த வன்னியர் சமூகம் என்கிற வகையில் வித்யாராணிக்கு அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, அவங்க எப்படி மக்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் வித்யாராணியை பற்றி பேசும்போது வீரப்பன் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு பிறகு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் நிலைப்பாட்டை வெவ்வேறு காலங்களில் மாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. வீரப்பன் மனைவி முத்துலட்சுமி நாம் தமிழர் கட்சியில பொறுப்பாளராக இருக்காங்க. சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு இரண்டு மகள்கள், ஒருவருடைய பெயர் விஜயலட்சுமி, இன்னொருத்தர் வித்யாராணி. வித்யாராணி தான் இப்போ பிஜேபியில இருந்து நாம் தமிழர் கட்சியில இணைய போறாங்க. அவங்களுடைய சகோதரி திரைப்படங்கள்ல கவனம் செலுத்துவதா தெரியுது. சமீபத்தில் தொடர்பான ஒரு திரைப்படம் தொடர்பான அறிவிப்பும் வெளியாகி இருந்தது. அந்த நிகழ்ச்சியில வீரப்பன் மனைவியும் வித்யாராணியினுடைய தாயாருமான முத்துலட்சுமி வீரப்பன் அந்த ஆடியோ லான்ச்சில் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பேசியிருந்தாங்க. அப்போதான் அந்த படம் தொடர்பான செய்தி வெளியாகி இருந்தது. வித்யாராணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வழக்கறிஞர் ஆனதுக்கான காரணமே தொடர்ந்து மக்கள் பணியில ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக தான். மக்களோடு நின்று சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் எங்க அப்பாவோடைய வாழ்க்கையிலேருந்து கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற வகையில தான் நான் அரசியலுக்கு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இனிமே தான் பார்க்கணும். வீரப்பன் குடும்பத்திலிருந்து ஒருவரை நாம் தமிழர் கட்சியில் சேர்ப்பது அந்த கட்சிக்கு எந்த வகையில ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரசின் பார்வையில் வீரப்பன் சந்தன கடத்தல் செய்த குற்றவாளியாக இருந்தாலும் வீரப்பனுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆதரவு வட்டம் இருக்கிறது. அவர் சார்ந்த சமூகத்திலையும் சரி தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்கள்னு சொல்லி வீரப்பனை பாசிட்டிவான ஒரு மனிதராக பார்க்கக்கூடியவர்களும் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் சில இடங்கள்ல வீரப்பனுடைய புகைப்படங்களை பயன்படுத்துறதை பார்த்திருப்போம். அதே போல நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு ஆண்டுமே வீரப்பன் பிறந்த நாளை, வீரப்பன் நினைவு நாளை நினைவு கூர்ந்து போஸ்டர்கள் ஒட்டுவாங்க. அவங்க கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள்லையும் வீரப்பனுடைய போட்டோவும் பயன்படுத்துவாங்க.
வீரப்ப மட்டும் இன்னைக்கு இருந்தா மேகதாதுல அணை கட்டுவேன்னு கர்நாடகன்னு சொல்லுவாங்களா? இதான் கேள்வி. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க முடியாதுன்னு சொல்லுமா? பல பேர் காட்டுக்குள்ள உட்கார்ந்து கை கட்டி வந்து
பொதுவாக ஊடகங்களிலும் பொதுவெளியிலும் சந்தன கடத்தல் வீரப்பன் என்று பெயரை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி அப்படி பயன்படுத்தாது. வீரப்பனார் அப்படிங்கிற பேரை தான் அவங்க எப்பவுமே பயன்படுத்துவாங்க. எனவே வீரப்பன் மகளை தன்னுடைய கட்சியில் இணைப்பதன் மூலமாக, வேட்பாளராக முன்னிறுத்துவதன் மூலமாக அவர் வீரப்பன் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல், அவர் சார்ந்த சமூகம் உள்ளிட்டவற்றில் நாம் தமிழர் கட்சி மீது ஒரு பாசிட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இருக்கலாம்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. தேர்தலில் இது எப்படி பலனளிக்க போகிறது, உண்மையிலேயே வெற்றி வாய்ப்பை தேடி தருமா, சீமான் போடும் கணக்கு பலிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே நேரத்தில் சீமானுக்கு சின்னம் ஒரு சிக்கலாக இருக்கிறது. கடந்த 2-3 தேர்தல்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக இருந்தது விவசாயி சின்னம் தான். அந்த சின்னத்தை முன்னிறுத்தி தான் வெள்ளப்போரான் விவசாயி அப்படிங்கிற ஒரு டேகை உருவாக்கி தேர்தல் களத்தில் சீமான் போட்டியிட்டாரு. எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும், அது பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலையுமே தொடர்ந்து களம் காணக்கூடிய ஒருவராக சீமான் இருந்து கொண்டே இருக்கிறாரு. ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்தை பெறுவோம் என்று எதிர்பார்த்திருந்த சூழலில் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த வேறொருத்தர் ஒரு கட்சியை பதிவு பண்ணி அந்த கட்சிக்கு விவசாய சின்னத்தை வாங்கிட்டாரு. அதன் பிறகு சட்டப்பூர்வமான போராட்டத்தை நடத்தினாலும் நாம் தமிழர் கட்சிக்கு இதுவரைக்கும் விவசாய சின்னம் கிடைக்கல. அதனால வேறொரு சின்னத்தை பெற்று தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது அவங்களுடைய எண்ணமாக இருந்தது. தேர்தல் ஆணையத்திடம் வேற சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிருந்தாங்க. சமீபத்துல நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. தேர்தல் ஆணையம் அதை கொடுத்திருந்தாலும் அந்த சின்னத்தை வைத்துதான் நாம் தமிழர் இந்த முறை தேர்தலை சந்திக்க போதான்றது ஒரு கேள்வியா இருக்கு. அவங்க வேற ஏதாவது மாற்று சின்னம் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கிறதாவும் சொல்றாங்க. இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வேட்புமனு தாக்கலுக்கான தேதி தொடங்கி ஒவ்வொரு நாளுமே வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டமும் இன்னைக்கு இருக்க போது, அப்படி இருக்கும்போது எந்த சின்னத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த அத்தனை கேள்விகளுக்குமே நம்ம வீடியோ பப்ளிஷ் ஆகிற நேரத்தில் ஒருவேளை பதில் கிடைத்திருக்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம், யார் யாரெல்லாம் வேட்பாளர்கள், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்க போகிற பிரச்சாரம் என்ன அப்படிங்கிறத இன்று மாலையோ அல்லது அதிகபட்சம் இன்று இரவுக்குள்ளாக தெரிந்து கொள்ளலாம்னு நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் சொல்லுது. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக வித்யா வீரப்பன் போட்டியிடுவது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.